S I R எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு சரியா? வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தமிழகத்திலே திமுக அரசு உட்பட பல்வேறு கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. பீகாரில் நடந்த சிறப்பு வாக்காளர் தீவிர திருத்தம் குளறுபடியில் முடிந்து பல்வேறு எதிர்ப்பு மனுக்கள் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்து வருகின்றது. தமிழக அரசும் S I R எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் ரிட் மனுவை தாக்கல் செய்துள்ளது. மக்களால் மக்களுக்காக மக்களால் நடத்தப்படும் அரசு என்ற ஜனநாயகத்தின் ஜனநாயக கொள்கையின் உயிர் நாடிதான் வாக்குரிமை. வாக்கு செலுத்துவதன் மூலம் நம் ஒவ்வொருவரும் ஆட்சியில் பங்கேற்கிறோம். பணக்காரன், ஏழை, உயர்ந்தோர், தாழ்ந்தோர் அனைவரின் வாக்கும் ஒரே மதிப்புடையது. வாக்குரிமை என்பது அரசியலமைப்பு நமக்கு வழங்கிய சட்ட உரிமை மட்டுமல்ல, வாக்குரிமை என்பது சுதந்திரத்தின் குரல், சமத்துவத்தின் அடையாளம், ஜனநாயகத்தின் இதயம். வாக்களிப்பது நமது ஒவ்வொருவரின் கடமை மற்றும் பெருமை. அந்த வாக்குரிமை தவறாக பயன்படுத்தி நம்ம வாக்க வேற ஒருத்தர் பயன்படுத்தும் பொழுது தேர்தல் ஆணையம் மீதும் தேர்தல் மீதும் நம்பிக்கை இழக்க செய்யும். இது ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நெருக்கடியாக மாறும். பீகாரை பொறுத்தமட்டில் உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தை கண்டித்துள்ளதாக தெரிய வருகிறது. திமுக அரசால் உச்ச நீதிமன்றத்தில் போடப்பட்டுள்ள இந்த வழக்கில் அரசியல் மட்டுமல்ல, நியாயமும் இருக்கிறது. உச்ச நீதிமன்றமே S I R பொறுத்தமட்டில் நல்ல ஒரு வழிகாட்டுதல் மற்றும் நல்ல ஒரு தீர்வு வழங்கி ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும், காப்பாற்றும் என்ற நம்பிக்கையுடன் சட்ட உரிமைகள் கழகம் இருக்கிறது.